அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அரசாட்சி தனதாக்கி அதன் சாட்சி நபியாக்கி அழகாட்சி நடத்துகின்ற அல்லாவிற்கே எல்லா புகழும். கவிதை எப்படி உருவாச்சுன்னா, முஸ்லிம்களுக்குன்னு ஒரு சட்டத்திட்டங்கள் இருக்குது. ஆனால் நம்ம முஸ்லீம்கள் அதை பின்பற்றுறது கிடையாது. முஸ்லீம்கள் முஸ்லீமாக தோற்றமளிக்க வேண்டும். நாகரிகம் என்ற பெயரில் அனாச்சாரங்கள் பல நடக்கின்றன. பெண் பிள்ளைகள் புர்கா அணிந்து போகாமல் வெளியே போகும்போது, ஆண் பிள்ளைகள் ஒழுங்கான ட்ரெஸ் போடாமல், பெண்களுக்கு எவ்வளோ கண்ணியம் கொடுக்குதோ இஸ்லாம் ட்ரெஸ் விஷயத்தில், அதே போன்று ஆண்களுக்கும் எப்படி ட்ரெஸ் அணிய வேண்டும் என்று கற்றுக் கொடுத்திருக்கிறது. ஆனால் யாருமே அதை பின்பற்ற கிடையாது. கண்ணா அப்படின்னா ட்ரெஸ் போட்டு போகிறாங்க, அரை ட்ரௌசர் போட்டு போகிறாங்க. இதெல்லாம் என் மனதை பாதித்தது. சென்னை போன்ற பெரு நகரங்களில் ஆரம்பித்து பல இடங்களிலும் இப்போது எல்லாமே பரவி வருகிறது. நாகரிகம் என்ற பெயரில் பெண் பிள்ளைகள் ஒரு பக்கம் தாவணி போட்டுட்டு, முஸ்லீம் பெண் பிள்ளைகள் ஒரு பக்கம் தாவணி போட்டு முடியை விரித்து போட்டு காலேஜுக்கு போகிறாங்க. பேரை கேட்டால் முஸ்லீம் பேர் சொல்கிறாங்க. ஆனால் நடை உடை பாவனை மாற்று மதத்தினர் போல் இருக்கிறது. இந்த மாதிரி அனாச்சாரங்கள்லாம் நம்ம மார்க்கத்தில் இல்லை. அவர்களுக்கு மற்றவர்களுக்கு சட்டத்திட்டங்கள் கிடையாது. நம்மளுக்கு இஸ்லாமியர்களுக்கு முஸ்லீம்களுக்கு சட்டத்திட்டங்கள் உண்டு. இப்படி தான் வாழ வேண்டும், இப்படி தான் ஆடை அணிய வேண்டும், ஆண்களும் இப்படி தான் ஆடை அணிய வேண்டும் என்று சட்டத்திட்டங்கள் இருக்கிறது. ஆனால் நாம் அதை பின்பற்றுகிறோமா? ஆடையை பார்த்தோன்னே முஸ்லீம் பா, முஸ்லீம்களுக்குன்னு ஒரு கண்ணியம் கிடச்சிச்சு. ஆனால் இப்போ எல்லாம் மாறிக்கிட்டே வருது. நாகரிகம் மாறலாம், முஸ்லீம் மாறலாமா? முஸ்லீம்களுக்கு எல்லா மார்க்கத்திலையும் ஒரே மார்க்கம், ஒரே ஷரியத் சட்டம் தான், ஒரே இறைவன் தான். அது என்றைக்குமே மாற்றம் கிடையாது. நாகரிகம் மாற மாற நீங்கள் ஏன் மாறுகிறீர்கள்? மாறக்கூடாது. அது நிறைய நிறைய இடங்களில் இந்த மாதிரி அனாச்சாரங்களை பற்றி என் மனதை பாதித்தது இந்த கவிதை. கவிதையை கேளுங்கள். உன்னை அறிந்தால், நீங்கள் உங்களை நீங்கள் அறிஞ்சிக்கிட்டாலே இந்த உலகத்தை புரிஞ்சிக்க முடியும். நான் யார்? நான் ஒரு முஸ்லீம். முஸ்லீம் தான் எப்படி ஆடை அணியணும், முஸ்லீம் தான் எப்படி நடக்கணும், தொழுவணும், ஓதணும், அல்லாவுக்கு பயப்படணும். இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் தன்னையே கேட்டுக்கணும். நான் யார்? உன்னை அறிந்தால், நம்ம அறிஞ்சிக்கிட்டாலே உலகத்தை நம்ம புரிஞ்சிக்க முடியும். அடுத்தவங்க அட்வைஸ் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. நம்மளே நம்ம அறிஞ்சிக்கணும். அதான் பெயரை கேட்டால் முஸ்லீம், தொழுகை இல்லை, குர்ஆனின் சப்தம் இல்லை, நோன்பும் இல்லை, புர்கா அணிவதும் இல்லை. ஆனால் பெயர் மட்டும் முஸ்லீம். இறை ஆணை ஏற்பதில்லை, நபி வழிமுறை நடைமுறையில் இல்லை, நடை உடை பாவனை மாற்று மதத்தினர் போல், ஆனால் பெயர் மட்டும் முஸ்லீம். தொலைக்காட்சியில் மூழ்குகிறார்கள், தொலைந்து போனது தொழுகை. தொலைக்காட்சியில் மூழ்குகிறார்கள், தொலைந்து போனது தொழுகை. செல்போனில் சிக்குண்டு கிடக்கிறார்கள், சீரான தொழுகையை மறந்துவிட்டு. செல்போனில் சிக்குண்டு கிடக்கிறார்கள், சீரான தொழுகையை மறந்துவிட்டு.
உம்ராவிற்கே சுற்றுலா செல்கிறார்கள் உள்ளச்சத்தை ஒழித்துவிட்டு. ஆனால் பெயர் மட்டும் முஸ்லீம். பெற்றோரையும் மற்றோரையும் சொல் அம்பினால் தாக்குகிறார்கள். பெற்றோரையும் மற்றோரையும் சொல் அம்பினால் தாக்குகிறார்கள். இதுதான் விஞ்ஞான வளர்ச்சியா? இப்படி இஸ்லாம் சொல்லவில்லை. இவர்கள் இஸ்லாமிய வாழ்க்கை வாழவில்லை. இப்படி இஸ்லாம் சொல்லவில்லை. இவர்கள் இஸ்லாமிய வாழ்க்கை வாழவில்லை. ஆனால் பெயர் மட்டும் முஸ்லீம். முஸ்லிம்கள் முன்னேறி இருக்கிறார்கள். எதில்? விஞ்ஞானத்திலா? கல்வியிலா? எதில்? எதில் முன்னேறி இருக்கிறார்கள்? இரண்டுமே தான். இரண்டிலுமே முன்னேறி இருக்கிறார்கள். ஆனால் வீட்டில் ஜீரோ, வெளியில் ஹீரோ. ஆனால் பெயர் மட்டும் முஸ்லீம். வளர்க்கும் போது முஸ்லீம் போன்று வளர்ப்பதில்லை. வளர்க்கும் போது முஸ்லீம் போன்று வளர்ப்பதில்லை. காபிர்களுடன் கலப்பு திருமணம், காபிர்களுடன் கலப்பு திருமணம். மனம் நோகிறது. ஆனால் பெயர் மட்டும் முஸ்லீம். தாயை மதிக்கிறார்கள், தாரத்தை மதிப்பதில்லை. அல்லது தாரத்தை மதிக்கிறார்கள், தாயை மதிப்பதில்லை. ஆனால் பெயர் மட்டும் முஸ்லீம். இவர்கள் சென்னையில் எங்குடி அமர்ந்தாலும் குடியும் குடித்தனமாக ஆனாலும், இவர்கள் எவ்வூரில் எங்கு சென்று அமர்ந்தாலும் குடியும் குடித்தனமாக ஆனாலும், கலாச்சாரத்தை விட்டெங்கு சென்றாலும், மறுமையை விட்டெங்கு செல்ல, பெயர் மட்டும் முஸ்லீம். தரணியிலே பவனி வருகிறார்கள், தலையில் துணி போடுவதில்லை. தரணியிலே பவனி வருகிறார்கள், தலையில் துணி போடுவதில்லை. மேடை ஏறி பேசும் நங்கையே, உன் தங்கமான மார்க்கம் எங்கே தங்கையே? மேடை ஏறி பேசும் நங்கையே, உன் தங்கமான மார்க்கம் எங்கே தங்கையே? பெயர் மட்டும் முஸ்லீம். நான் நன்றாக இருக்க வேண்டும், பிறர் நன்றாக இருக்கக்கூடாது என நினைக்கிறார்கள். தொழுகிறார்கள், பேணுதல் இல்லை, பெயருக்கு தொழுகிறார்கள். சிறார் பெரியோருக்கு மதிப்பு கொடுப்பதில்லை, முகத்தில் கடுமை. இஸ்லாம் உரைத்திடும் இனிய முகம் எங்கே? பெயர் மட்டும் முஸ்லிம். மேடையிலே இஸ்லாம் பேசுகிறார்கள், பணம் என்று வந்துவிட்டால் பந்தத்தையே பகைக்கிறார்கள். மேடையிலே இஸ்லாம் பேசுகிறார்கள், பணம் என்று வந்துவிட்டால் பந்தத்தையே பகைக்கிறார்கள். மறுபிறவியிலா மறுபடியும் சொந்தம் பந்தம். முஸ்லிம் முஸ்லிமாக வாழ வழி என்ன? பெயர் மட்டும் முஸ்லிம். சகோதரிகளை அன்புடன் நோக்குவதில்லை, வெறுப்புடன் பார்க்கிறார்கள். சகோதரிகளை அன்புடன் நோக்குவதில்லை, வெறுப்புடன் பார்க்கிறார்கள். மறுபிறவியிலா மறுபடியும் சகோதரிகள், பெயர் மட்டும் முஸ்லீம். அரை ட்ரௌசர் போடுகிறார்கள், அரைந்து விடலாம் போல் இருக்கிறது. அரை ட்ரௌசர் போடுகிறார்கள், அரைந்து விடலாம் போல் இருக்கிறது. அரைகுறை ஆடைதான் முன்னேற்றம் தருமா? ஆனால் பெயர் மட்டும் முஸ்லீம்.
வேலை அதிகம் என்றால் தொழுகை வேலை மறைக்கிறது. வேலை அதிகம் என்றால் தொழுகை வேலை மறைக்கிறது. அட வெள்ளிக்கிழமையை கூட மறைக்கிறார்கள். அட வெள்ளிக்கிழமையை கூட மறக்கிறார்கள். ஜும்மா என்றால் சும்மாவா? பெயர் மட்டும் முஸ்லீம். மீடியா தான் உலகம் இங்கே, மல்டி மீடியா தான் உலகம் இங்கே, மிடிதான் அணிகலன் இங்கே, மிடிதான் அணிகலன் இங்கே, கலருக்கும் காசுக்கும் முக்கியத்துவம் இங்கே, கலருக்கும் காசுக்கும் முக்கியத்துவம் இங்கே. மாதர்கள் முன்னேற்றம் எங்கே? இஸ்லாமிய மாதர்கள் முன்னேற்றம் எங்கே? பெயர் மட்டும் முஸ்லீம். இறைவன் பேரிடர் கொடுத்தும் திருந்தவில்லை, பேராபத்து கொடுத்தும் மாறவில்லை. ஆனால் பெயர் மட்டும் முஸ்லீம். நாளை மயக்கும் மஹ்ஷரில் மனிதர்கள் முகம் மாறுமாமே, அங்கே மனிதா உன் ஒரிஜினல் முகம் எங்கே? பெயர் மட்டும் முஸ்லீம். உனக்கென்ன தெரியும்? எனக்கெல்லாம் தெரியும். உனக்கென்ன தெரியும்? எனக்கெல்லாம் தெரியும் என எண்ணி இருமாந்து விடாதே மனிதா. நாளை மஹ்ஷரில் வலது கரத்தில் பட்டோலை கிடைத்தால் பிழைத்தாய், இன்றேல் தொலைந்தாய். பெயர் மட்டும் முஸ்லீம். இதுவரை கவனியாதவர்கள் இனியாவது கவனிக்கட்டும். இதுவரை கவனியாதவர்கள் இனியாவது கவனிக்கட்டும். நாளை மஹ்ஷரில் வலது கரத்தில் பட்டோலை கிடைக்க வேண்டுமா உனக்கு? நாளை மஹ்ஷரில் வலது கரத்தில் பட்டோலை கிடைக்க வேண்டுமா உனக்கு? இந்த ஐந்து கணித குறியீடுகளையும் மனதினில் நிறுத்திக்கொள். இந்த ஐந்து கணித குறியீடுகளையும் மனதினில் நிறுத்திக்கொள். வணக்கத்தை கூட்டிக்கொள் ப்ளஸ், வட்டியை கழித்துக்கொள் மைனஸ். வணக்கத்தை கூட்டிக்கொள், வட்டியை கழித்துக்கொள். சதக்காவை பெருக்கிக்கொள், ஜக்காத்தை வகுத்துக்கொள். சதக்காவை பெருக்கிக்கொள், ஜக்காத்தை வகுத்துக்கொள். மனிதம் அனைவரும் சமம் என மனதினில் நினைத்துக்கொள். மனிதம் அனைவரும் சமம் என மனிதனை மனதினில் நினைத்துக்கொள். இந்த ஐந்தும் இருந்தால் பெயர் மட்டும் முஸ்லீம். இல்லை இல்லை, நீங்கள் தான் பேரும் புகழும் உள்ள முஸ்லீம். கவிதையை கேட்டிங்களா? இதே மாதிரி அனாச்சாரங்கள் உலகத்தில் நடக்குது. இஸ்லாம் முஸ்லீம்கள் முஸ்லீமாக மாற வேண்டும், முஸ்லீமாக தோற்றமளிக்க வேண்டும். இன்ஷா அல்லாஹ் இனி வரும் காலங்களில் பிறகு பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.